ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர் பேச்சாளர் Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாரதிய ஜனதா தங்களுடைய இலக்குகளை நிறைவேற்றி கொண்டே இருக்கிறாங்க. எதையெல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது என்று தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் பேசினாங்களோ அவர்கள் எல்லாவற்றையும் சட்டத்தின் துணை கொண்டு, நீதிமன்றத்தின் துணை கொண்டு நிறைவேற்றி கொண்டு வருகிறார்கள். பாபர் மசூதி இடிப்பு, 370 நீக்கம், இப்போ ராமர் கோயில் கட்டியிருக்கிறது, இன்னும் பாக்கி காமன் சிவில் கோடு மட்டும்தான். இந்த நிலையில் இவர்களை எதிர்க்க வேண்டிய எதிர்க்கட்சிகள் எப்படி இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்தியா கூட்டணி தொடக்கத்திலிருந்து உங்களை நேர்காணல் எடுக்கிறேன். முதல் இது அங்கே பாட்னா, அடுத்து பெங்களூர். அப்போது இருந்த ஒரு உற்சாகம், ஒரு ஒற்றுமை, ஒரு வலிமை, மிரட்டிடுவோம் அரட்டிடுவோம் அப்படிங்கிற அந்த தன்மையுடன் இருந்தது உண்மைதான். ஏன்னா கூட்டணி கட்சிகளே கிடையாது பாஜகவுடன். ஆனால் இங்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய எல்லா முதலமைச்சர்களும் எதிர்க்கட்சி முதலமைச்சர்களும் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப வலிமையாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான பார்வையில் நீங்களும் பேசியிருக்கீங்க, பலரும் அது பண்ணாங்க. ஆனால் அந்த 3 மாநில தேர்தல்லையும் படுதோல்வியை பாஜக இது காங்கிரஸ் தழுவியது. எதிர்பார்த்த வெற்றி பெறும்னு எதிர்பார்த்த இடத்துல கூட வெற்றி பெறலை. அதற்கு பிறகு nithishkumar சர்ச்சை ஒன்று வந்தது. இப்போ Mamata சர்ச்சை, நான் தனித்து போட்டிட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டாங்க. கூட்டணி வச்சதுக்கப்புறம் தனித்து போட்டிங்கிறது என்ன பிரயோஜனம்னு தெரியல. ஆனால் தொடர்ச்சியாக அந்த மாதிரி சர்ச்சைகள் வருது. ஆனால் ஜெய்ராம் ரமேஷ் இதெல்லாம் சரி செஞ்சுருவோம், Mamata இல்லாமல் எங்கள் இந்தியா கூட்டணி இல்லைங்கிறாங்க. இந்த மாதிரியான சர்ச்சைகள், தொந்தரவுகள் சரி செய்யப்பட்டுரும் அப்படிங்கிற அவங்களுடைய விளக்கங்கள், இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, காங்கிரஸ் கட்சியில் எப்போதும் காங்கிரஸ் கட்சி ஜெயித்து விடக் கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள் நிரம்பி இருக்கிறார்கள்னு நம்ம ஜீவா டுடே வாயிலாகவே பேசி இருக்கிறோம். அதுல ரொம்ப முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு கேட்டா, இப்போது இந்த ஸ்டேட்மெண்ட்டை Mamata பானர்ஜி கொடுக்கும்போது கூட ரொம்ப கவனமா தான் கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு காஷன் நோட்டா தான் நான் பாக்குறேன். ஒரு எச்சரிக்கை மணி அவர் அடித்திருக்கிறார். எதற்காக இந்த எச்சரிக்கை மணியை அடித்தார்? அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நம்ம முதல்ல போவோம். மதச்சார்பற்ற கட்சியாகவே எப்போதும் திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கும்னு ஓங்கி அடிச்சுட்டாங்க, ஒரே அடி. அப்போ பாரதிய ஜனதா கட்சியுடைய கேட் க்ளோஸ், நீங்க அதை பத்தி பேசவே தேவையில்லை. அடுத்து அவங்க என்ன சொல்றாங்க, இந்தியா கூட்டணியில் நாங்க இருக்கோம், இந்தியா கூட்டணிக்கும் திரிணாமுல் காங்கிரசுக்கும் எந்த இடர்பாடும் கிடையாது. ரெண்டாவது கேட்டும் க்ளோஸ். மூன்றாவது ஒரு விஷயம், அதனாலதான் அதை காஷன் நோட்டுன்னு சொன்னேன். எச்சரிக்கை மணி அடித்ததற்கான காரணம் என்னன்னு கேட்டா, நாங்க இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறோம், ஆனால் எங்களுக்குள் தொகுதி பங்கீடு என்பது திரிணாமுல் காங்கிரஸ் தனித்து போட்டியிடும் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ இது ஒரு கோபத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் நான் பார்க்க வேண்டும். எதற்காக Mamata பானர்ஜிக்கு இந்த கோபம் வந்திருக்கிறது என்று சொன்னால், மாநிலங்களவை மக்களவையில் காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஆதிரஞ்சன் சௌத்ரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, மேற்கு வங்கத்துல காங்கிரஸ் கட்சிக்கு கூட்டணி தேவையில்லை, காங்கிரஸ் கட்சி வலுவாக இருக்கிறது, தனித்து தேர்தலில் களம் கண்டால் கூட காங்கிரஸ் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு பலமாக இருக்கிறதுன்னு சொல்றாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் மம்தாவை எரிச்சல் ஊட்டுகிறது. அதுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே. இப்ப அங்க இருக்கக்கூடிய ரேஸை நம்ம கடந்த ஒரு 5-6 தேர்தல்களோடு ஒப்பிட்டு பார்த்தா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஜோதி பாசு தான் அந்த கட்சிக்கு முகமாக இருந்தார். அவர் அங்கே முதலமைச்சராக இருந்தார் மேற்கு வங்கத்திலே. அவர் முதலமைச்சராக இருந்த காலம் தொட்டு இப்போது வரை இருக்கக்கூடிய அரசியலை நீங்க சீர்தூக்கி பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ்ல இருந்து ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய பிளவுதான் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் தான் நேரடியாக போட்டி அங்கே இருக்கிறதே தவிர காங்கிரஸ் கட்சி அங்க ரேஸ்ல இல்ல. இப்ப உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல அவ்வப்போது காங்கிரஸ் கட்சிக்காரங்க காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம வந்து சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிருவோம். அந்த பக்குவம் நம்மிடத்திலே இருக்கிறது திராவிட இயக்கத்திடத்திலே. ஆனால் Mamata பானர்ஜி இடத்திலே அந்த பக்குவம் இல்லாத காரணத்தால் இந்த காஷன் நோட் எச்சரிக்கை மணியை அவர் அடித்து விட்டார் என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுல ரொம்ப முக்கியமான செய்தி என்னன்னா, ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள் இந்த கூட்டணியினுடைய பலம் கருதி, இந்த கூட்டணியினுடைய தேவை கருதி கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். மம்தா அல்லாத கூட்டணியை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்று சொல்லி இருப்பது மம்தாவினுடைய தேவையை இந்த கூட்டணி உணர்ந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக காங்கிரஸ் கட்சி உணர்ந்து. ஜெயராம் ரமேஷுடைய ஸ்டேட்மெண்ட் ஒன்னும் அவருடைய தனிப்பட்ட ஸ்டேட்மெண்ட் இல்லையே, அது காங்கிரஸ் கட்சியினுடைய ஸ்டேட்மெண்ட் தான். அப்ப காங்கிரஸ் தலைமை இதில் தலையிடாமல் அவருக்கு அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய சூழல் அமைஞ்சிருக்காதுன்னு தான் நான் பாக்குறேன். காங்கிரஸ் கட்சி இந்த விஷயத்தில் ஆதிரஞ்சன் சௌத்ரி பேசியதை ஆதரிக்கவில்லை. எப்படி வந்து கமல்நாத்தினுடைய நடவடிக்கையை காங்கிரஸ் கட்சி ஆதரிக்காமல் இருந்ததோ அதே போன்றுதான் இப்போதும் காங்கிரஸ் கட்சி ஆதிரஞ்சன் சௌத்ரியினுடைய நடவடிக்கையை ஆதரிக்கவில்லைன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா காங்கிரஸ் கட்சியில இருக்கிறவங்க கொஞ்சமாவது பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டும். அரவிந்த் கெஜ்ரிவாலோடு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி காங்கிரஸ் கட்சிக்கு இருந்தது. அதை சரி செய்வதில் மிகப்பெரிய பங்காற்றினார் நம்முடைய முதலமைச்சர்னு நம்ம பெருமையா சொல்றோம். முதலமைச்சர் பங்காற்றியதற்கு பிறகு அந்த பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டது. எந்த கோரிக்கையை ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸ் இடத்திலே வைத்ததோ அதை காங்கிரஸை ஏற்க வைத்தது இந்த கூட்டணி. அதன் பிறகு நிதிஷ்குமாரினுடைய பிரச்சனை இப்போது Mamata பானர்ஜி இடத்திலே வந்து நிற்கிறது. நாளைக்கு தமிழ்நாட்டிலேயும் 2 பேர் பேசுவாங்க காங்கிரஸ்ல. ஏன்னா காங்கிரஸ்க்கு வாய் ஒண்ணும் குறைச்சல் இல்லை, செயல்பாட்டில் இல்லை என்றாலும் வாய்ச்சொல்லில் வீரரடி கிளியன்னு சொல்றது மாதிரி வாய் சொல்ல நல்லா வடை சொல்லுவாங்க, வசனம் பேசுவாங்க. நாளைக்கே காங்கிரஸ் கட்சி துணை இல்லாமல் தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு இடத்தில் கூட திமுக வெற்றி பெற முடியாது என்று ஒரு செய்தியை 2 பேர் இங்க அறிவிப்பாங்க. அதுக்காகவே 2 பேரை வச்சிருப்பாங்க காங்கிரஸ்ல. அப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கிற பொழுது நீங்க பிரதானமாக இருக்கக்கூடிய கட்சியை அதை காயப்படுத்துவதாகவா, திமுகவை காயப்படுத்துவது தானே இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்? அப்படித்தானே திரிணாமுல் காங்கிரஸுக்கு, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை உணர்ச்சி வயப்பட்டோ அல்லது வேகத்தோடோ இந்த அறிக்கையை இந்த செய்தியை சொல்லவில்லை என்றுதான் நான் கருதுறேன். ஏன் என்று சொன்னா தொண்டர்கள் நோகக்கூடாது, தொண்டர்கள் அந்த கட்சியிலே இந்த எதிர்ப்பை வேறு விதமாக பதிவு செய்து விடக்கூடாது. அதனால் ஒரு எச்சரிக்கை மணியை Mamata பானர்ஜி அடித்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சி கொஞ்சமாவது பொறுப்பு நினைப்ப எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை விட காங்கிரஸ் கட்சிக்கு இன்னும் ஒருபடி மேல பிரச்சனை இருக்கு. இந்த முறை வெற்றி பெற்றால் மட்டும்தான் காங்கிரஸ் கட்சி நிலைக்கும். இல்லைன்னா காங்கிரஸ் வந்து ஏற்கனவே சத்தன சாவடி மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து ஒண்ணும் இல்லாம போவீங்க. Rahul காந்தி என்கின்ற ஒருவர் மட்டும்தான் இருப்பார். Rahul காந்திக்கு பிரச்சனை இல்லை. Rahul காந்தி அவருடைய ஓட்டத்தை தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் அவருக்கு வலு சேர்க்கவில்லை என்று சொன்னாலும் அவருடைய பயணத்திற்கு, அவருடைய தொடர் முயற்சிகளுக்கு கேடு சேர்க்காமலாவது இருக்கலாம் இப்படிப்பட்டவர்கள். ஆனால் தொடர்ந்து அந்த வேலையை செய்வதன் மூலமாக Rahul காந்தி ஒரு அடி எடுத்து வைத்தால் இவர்கள் 10 அடி சறுக்க வைக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சிக்கு பின்னடைவை தேடித்தர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி மீது அக்கறை இருப்பதை போல காட்டிக்கொண்டு காங்கிரசோடு இணக்கமாக வரக்கூடியவர்களை எல்லாம் நோகடிக்கிற வேலையை செய்வதன் மூலமாக ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஸ்லீப்பர் செல் வேலை பார்க்கிறார்கள் என்றுதான் அப்பட்டமாக நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது.
காங்கிரஸ் நீங்கள் தமிழ்நாட்டோட ஒப்பிட்டது ரொம்ப பொருத்தமாக இருந்தது. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டிலேயே காங்கிரசுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய பல பேர், ஏன் கார்த்தி சிதம்பரமே பல முறை திமுகவை சீண்டும் விதமாக விமர்சிக்கும் விதமாக ரொம்ப வெளிப்படையாக பேசிட்டு நான் இந்து தான், நான் இந்து தான், எங்கள் இந்துக்கள் மனசை புண்படுத்தாதீங்கன்னு கார்த்தி சிதம்பரமே பல முறை பேசுவதை பார்க்கும். ஆனால் நீங்கள் சொன்னாப்புல அதுக்கு திமுக தலைமை கண்டுகொள்ளாது, இதை காங்கிரசின் கருத்தாக எடுத்துக்கொண்டு விமர்சிக்காது. இந்த மாதிரி பல நேரங்களில் நடந்திருக்கு. சின்ன சின்ன சண்டையில் கூட திருச்சி உள்ளாட்சி தேர்தல் தொகுதி பங்கீட்டில் கூட திருச்சி நேரு வந்து காங்கிரஸை பார்த்து எல்லா சீட்டையும் நீங்கள் எடுத்துகிட்டு அப்புறம் நாங்கள் என்னத்தை பண்ணுறதுங்கிற மாதிரி ஒரு மாதிரி கலோக்கியலாக கேட்டார். அதையெல்லாம் டக்கு டக்குன்னு சரி செஞ்சாங்களே. இதை வச்சுக்கிட்டு இதை பிளவுபடுத்திடக்கூடாது, இப்படி தான் பேசுவாங்க. அதோட நீங்கள் சொன்னதான் சரி. காமராஜர் ஆட்சி அமைப்போன்னு சொல்கிறப்ப அப்போ திமுகவோட கூட்டணி இல்லையாங்கிற கேள்வி வருது. அப்போ அவங்க கட்சிக்கு சொல்லக்கூடிய உரிமை உண்டுங்கிறத நம்ம புரிந்து கொண்டு கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி நம்ம பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இங்கே சொல்லுங்கள்.
அதுல ரொம்ப குறிப்பா என்னன்னு கேட்டா, உன்னை நீ தகுதி படைத்தவனாக வைத்துக் கொண்டு இதையெல்லாம் பேசினால் பிரச்சனை இல்லை. இப்ப திமுக இதை பேசலாம். திமுகவினுடைய துணை இல்லாமல் இங்கே யாரும் வெற்றி பெற முடியாதுன்னு அந்த கட்சிக்கு பேசுவதற்கு தகுதி இருக்கிறது. அதற்கான கட்டமைப்பை அந்த கட்சி தயார் செய்து வைத்திருக்கிறது. திரிணாமுல் காங்கிரஸ் சொல்ல முடியும். ஏன்னா திரிணாமுல் காங்கிரஸ் ஆளுங்கட்சி, அந்த கட்சிக்குத்தான் பிரதானமான வாக்கு வங்கி அங்கே இருக்கிறது. இப்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கூட ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறது அந்த மாநிலத்தில். நான் அதனால தான் ஜோதி பாசு செய்தியிலிருந்து சொன்னேன். ஜோதி பாசு இருந்த பொழுது அந்த கட்சிக்கு இருந்த மகத்துவம், அந்த கட்சிக்கு இருந்த அடையாளம், அதன் பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஏற்றமா இறக்கமா என்றெல்லாம் நான் பரிசோதிக்க வேண்டியதில்லை. இப்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு Mamata பானர்ஜியினுடைய திரிணாமுல் காங்கிரஸை விட அடுத்த இடம்தான் கிடைத்திருக்கிறது, முதலிடம் கிடைக்கல. அப்ப காங்கிரஸுக்கு அங்க இடமே இல்லை என்று ஃபர்ஸ்ட் ரெண்டு தான் சார் கால்குலேஷன். தேர்தல்ல எந்த அணி வெற்றி பெறுகிறது, எந்த அணி வெற்றிக்கு அடுத்த இடத்துக்கு வருகிறது, வெற்றி வாய்ப்பு இலக்கு. அதனால்தான் தமிழ்நாட்டில இருந்து அந்த வார்த்தையை நம்ம சொல்லியிருக்கோம், வெற்றி வெற்றி வாய்ப்பை இழந்தது. மத்த கட்சியெல்லாம் தோல்வின்னு சொல்லிடுவாங்க, நம்ம தான் சொல்றோம் வெற்றி வாய்ப்பை இழந்த அணி. அப்ப ரெண்டு அணி தான் தேர்தல் ரேஸ்ல, மத்த அணிகள் எல்லாம் நீங்க பேசு பொருளாக வேண்டியதில்லை. வாக்குகளை பிரிப்பார்கள், வாக்கு பெறுவார்கள். இப்போ அந்த வாக்குகளை பிரிக்கிற இடத்தில் தான் காங்கிரஸ் இருக்கிறதே தவிர வாக்குகளை பெறுகிற இடத்தில் காங்கிரஸ் இல்ல. அப்ப நீங்க பொறுப்புணர்ந்து பேசணும்ல.
நீங்க தகுதி படைத்தவர்களாக வராமல் அந்த தகுதி இருப்பதை போல பேசுவது என்பது இருக்கிற கட்டமைப்பை சிதைப்பதற்கு தான் அது பயன்படுமே. அதனால தான் நான் ஸ்லீப்பர் செல்லுங்கிற வார்த்தையை சொன்னேன். ரொம்ப கவனமா தான் சொன்னேன் அதை. நான் காங்கிரஸ் கட்சியை பார்த்து ஸ்லீப்பர் செல்னு சொல்லிட்டாருன்னு சொல்லக்கூடாது. ஸ்லீப்பர் செல் வேலையை நீங்கள் செய்வதாகத்தான் இது கருதிவிட முடிகிறது என்பதற்காக அந்த செய்தியை சொன்னேன்.
அப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் உங்கள் பதிவு செய்கிறீங்க. இது நீங்கள் நுட்பமாக காங்கிரஸினுடைய பொலிட்டிக்கல் பிஹேவியரை பேசுகிறீங்க. நீங்கள் மம்தாவினுடைய பொலிட்டிக்கல் நேச்சரை நீங்கள் சொல்கிறீங்க. நான் இப்போ கேட்பது, 2 மாதத்தில் தேர்தல் வரப்போகுது. இதுக்கிடையில் நிதிஷ்குமார் சர்ச்சை இப்போ தான் ஓஞ்சது. அரவிந்த் கெஜ்ரிவாலுமே பெங்களூர் மீட்டிங்க்கு முன்னாடி டெல்லி சுயாட்சி, டெல்லி அதிகாரம் குறித்து காங்கிரஸ் வாய் திறக்காதது ஏன்? ஒருவேளை இவங்க அதிகாரத்துக்கு வந்தாலும் டெல்லி வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்கும்னு நினைக்கிறாங்களான்னு ஒரு பிரச்சனை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின்லாம் தலையிட்டு அது பிரச்சனை சரியானது தெரியும். இப்போ இது அதை விட கொஞ்சம் சீரியஸான பிரச்சனையாக பார்க்கணும். ஏன்னா நாங்கள் தனிச்சு நிற்கிறோங்கிற மாதிரி மம்தா சொல்வதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? மம்தாவெல்லாம் ரொம்ப இறங்கி வந்து தான் இந்தியா கூட்டணிக்கு வந்தாங்க. உடனே வரக்கூடிய லிஸ்ட்டில் அவங்க இல்லை. எனக்கு தெரிஞ்சு லல்லு, நிதிஷ்குமார் தான் ரொம்ப தொடக்கத்திலிருந்து இந்த ஒரு முயற்சியை எடுத்தவங்க. பட் இவங்களாம் லேட்டராக தான் வந்தவங்க. இப்போ இந்த சிக்கலை நம்ம எப்படி பார்க்குறது? ஒருவேளை மம்தா வந்து ஒரு பிரதமர் வேட்பாளர் மாதிரி நம்மளை இது பண்ணணும் அப்படிங்கிற கூட எதிர்பார்க்கலாமா? ஏன்னா கொஞ்சம் வீக்காக இருக்கிறாங்க, இந்த மாதிரி சமயத்தில் கேட்டால் கொடுப்பாங்க, இதை ஒரு பயன்படுத்தி பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு ஒரு உள்குத்து அந்த மாதிரியான விஷயமா கூட இருக்கலாமா? ஏன்னா நிதிஷ்குமாருக்கும் அப்படி தான் சொல்லப்பட்டது, அதான் கேட்குறேன்.
தமிழ்நாட்டிலிருந்து ஜெயலலிதா அம்மையார் ஏன் பிரதமராக கூடாது என்று அவர்களுக்கு ஆசை வருகிற போது மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜிக்கு வரக்கூடாதா? அரசியல் என்ன துறவரம் பூண்டு விட்டா மம்தா பானர்ஜி இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். இல்லை, அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். தேர்தல் களத்தில் அவர் நின்று கொண்டிருக்கிறார். அப்படி இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. நான் என்ன கேட்கிறேன் சார், காங்கிரஸ் எல்லா இடங்களிலும் பலமான வாக்கு வங்கியை வைத்திருந்து காங்கிரஸ் கட்சிக்கு பலமான வாக்குகள் ஒருமுகப்படுத்துகிற அந்த வாய்ப்பு அமையும் என்று அந்த கட்சி அந்த சூழலை உருவாக்கிவிட்டு அவர்கள் பேசுவது தவறு என்று சொன்னால் நாமும் சேர்ந்து சொல்லலாம், ஆமாமா காங்கிரஸ் கட்சிக்கு அந்த வாய்ப்பு இல்லை, நீங்க உங்களுடைய கட்சி பலமாக இல்லாத இடங்களிலேயே நாங்க அதிகாரத்துக்கு வந்து விடுவோம் என்று உங்களுடைய நிலை மறந்து நீங்கள் பேசுகிறீர்கள். ஆனால் மம்தா பானர்ஜி தன்னுடைய நிலையிலிருந்து அப்படி பேசுவதில் தவறில்லை. இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறோம், ப்ரமோட் ஆகி பிரதமராக போனால் என்ன என்கின்ற கணக்கு எல்லா கட்சிக்கும் இருக்குதான். அதனாலதான் ஜெயலலிதாவை நான் சொன்னேன், 40 தொகுதி தான் சார் வெற்றி பெற முடியும் அதிகபட்சமாக வெற்றி பெற்றால் கூட. நான் சொல்வது 100க்கு 100% வெற்றி 40 தொகுதிகள் தான் பெற முடியும். 40 தொகுதிகள் வென்றுவிட்டால் பிரதமராக முடியும், நாம் அந்த இடத்துக்கு வந்து விடுவோம் என்றுதானே மக்களிடத்திலே போய் பிரச்சாரத்தை முன்வைத்தார் ஜெயலலிதா. அப்போதுதானே சொன்னார், மோடியா லேடியா என்று கேட்டாரா இல்லையா?
அந்த எண்ணம் ஜெயலலிதாவுக்கு இருக்கிற போது மம்தா பானர்ஜிக்கு ஏன் இருக்கக்கூடாது? காரணம், காங்கிரஸ் வலுவில்லாமல் இருக்கிறது. நாம் வந்தால் ஒரு ஒருமுகப்படுத்துகிற பணியை செய்ய முடியும் என்று மம்தா பானர்ஜி நம்பலாம். எப்படி வந்து இன்றைக்கு தேஜஸ்வி யாதவும் அதே போல நிதிஷ்குமாரும் ஒரு சேர வந்து இந்த கூட்டணியை கட்டி எழுப்பினார்களோ, அது போல நாளை ஒருவேளை மம்தா பானர்ஜி அதிகாரத்துக்கு வர வேண்டிய நிலையில் இருந்து பிரதமராக நான் இருக்கிறேன், எல்லோரும் வாருங்கள் என்று கட்டி எழுப்புகிற வேலையை செய்தார். இப்போது வந்து காங்கிரஸ் வர வேண்டுமா என்று கேட்டால் பாஜக வரக்கூடாது என்றுதான் நான் பதில் சொல்வேன். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். காங்கிரஸ் வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் களத்தில் இல்லை என்பதுதான் அந்த இந்தியா கூட்டணியினுடைய அடிப்படை தத்துவமே. பாரதிய ஜனதா கட்சி வரக்கூடாது, ரெண்டுக்குமான வேறுபாடு இருக்கு. காங்கிரஸை ஜெயிக்க வைக்கிறதுக்கு இந்த வேலை இல்லை, பாஜகவை அதிகாரத்துக்கு வரவிடாமல் தடுப்பதற்குத்தான் இங்கே வேலை நடக்கிறதே தவிர வேறு விதமாக நாங்க ஏதோ பாஜகவுக்கு எதிராக காங்கிரஸை தூக்கி பல்லக்கில் வைத்துக் கொண்டு ஓடுகிறோம் என்று காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் நினைத்து விடக்கூடாது. அது உங்களுடைய வேலை, எங்களுடைய வேலை அதுவல்ல. நீங்கள் அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால அவங்களுக்கு பிரதமர் கனவு இருக்கு, இவங்களுக்கு ஏன் இருக்கக்கூடாது? எனக்கும் ஒரு கனவு இருக்கு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பிரதமராக வர வேண்டும், திராவிட மாடல் அரசு இந்தியா முழுமைக்கும் இருக்க வேண்டும். எனக்கும் ஒரு கனவு இருக்கிறது, நானும் அதை பற்றி தான் சிந்திக்கிறேன். முதலமைச்சர் ஏன் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இதுல என்ன சார் தவறு இருக்கு? அதுதான் தான் கேட்டேன். அரசியல் என்ன துறவரம் புண்டு விட்டா வந்திருக்கிறோம் சன்னியாசிகளா? சன்னியாசிகளுக்கே அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கிற யோகி ஆதித்யநாத் போன்ற இடத்துல நம்ம பார்க்கிறோமா இல்லையா? அப்படி இருக்கிற பொழுது அதிகாரத்தை நோக்கி வர வேண்டும் என்பதற்காகவே அரசியல் கட்சி துவங்கியவர்கள் நாம். நாம் ஏன் அந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று பேசக்கூடாது? பேசினால் என்ன தவறு? மம்தா பானர்ஜி அப்படி நினைத்தாலும் தவறில்லை என்றுதான் நான் சொல்வேன்.
நீங்கள் நாசுக்கா இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டீங்க. பாஜகலையும் மோடிக்கு ஒன்றும் பெரிய கேண்டிடேட்டுங்கிறதுல அவருக்கு உறுதியாக இல்லை. யோகி பிளான் பண்ணுறாரு, சவுகான் இருக்கார், ராஜ்நாத் சிங் இருக்கிறாரு, வேறு வேறு பிளான்கள் திட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறீங்க. ஏன்னா அந்த ராமர் இதுலேயே யோகியை கூப்பிட்டு தேங்காய் கொடுத்துட்டாங்க, தேங்காவை மோடிக்கு கொடுக்கல அப்படிங்கிறத வீடியோவை போட்டு போட்டு எல்லாரும் கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே மம்தா ஒரு கோவப்படுறாங்க, அங்கே யோகி போன்றவர்கள் உள்குத்து அரசியல் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மோகன் பகவத்துகள் யார் பக்கம்னு தெரியல. ஸோ அங்கேயும் அந்த டெல்லியில் சதுரங்கம் ரெண்டு பக்கமும் அடிச்சுக்கிட்டு தான் இருக்குங்கிறத சொல்கிறீங்க. இப்போ இந்த இடத்தில் நாம் கவனிக்க வேண்டியது, ஆனால் இப்போ Rahul யாத்திரை அவர் கொஞ்சம் பவர்ஃபுல் ஆகிக்கிட்டு இருக்க இந்த நிலையில் இப்போ இந்தியா கூட்டணியில் இந்தியா முழுவதும் இருக்கின்ற ஒரு முகம்னா Rahul காந்தியும் அது காங்கிரஸும் தான். இப்போ மம்தாவை இவங்க முன்னிறுத்துறாங்கன்னு தெரிஞ்சால் இதர இந்தி பெல்ட்லேயும் காங்கிரஸ் இதுலேயும் ஒன்றும் பிரச்சனை வராதா?
இல்ல சார், பிரச்சனை வராதா என்று கேட்டால் நிச்சயமாக பிரச்சனை வரும். ஆனா மம்தா பானர்ஜி இப்ப தன்னை பிரதமராக இப்போது அறிவிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. நான் சொல்றதெல்லாம் போஸ்ட் எலெக்ஷன் தான்.
இப்போ ஒண்ணும் இல்லை. இப்ப அவங்க நேரடியாக கருத்தை வெளிப்படையாக வைக்கவில்லை. ஆருடம் கணிக்கிறார்கள். மம்தா பானர்ஜிக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஏன் தேஜஸ்வி யாதவுக்கு கூட அப்படி ஒரு ஆசை இருக்கலாம். தன்னுடைய தகப்பனார் தவறவிட்ட இடத்தை நாம் பிடித்து விடக் கூடாதா என்று கூட அவர்கள் நினைக்கலாம். தவறில்லை. ஆனால் அவர்கள் இப்போது சொல்லவில்லை. இப்போது அந்த அதிகார யுத்தம் இல்லை. அதனால் தான் நான் திரும்ப திரும்ப அழுத்தமாக பதிவு செய்தேன். காங்கிரஸ் வர வேண்டும் என்பதற்காக அல்ல இந்த தேர்தல், பாஜக வரக்கூடாது என்பதற்காக இந்த தேர்தல். இந்த களம் காங்கிரஸ் வர வேண்டும் என்பதற்காக அல்ல, பாஜக வரக்கூடாது. நாளை இந்த அதிகாரம் கைகளுக்கு வந்து விட்டதற்கு பிறகு இவர்கள் கூடி முடிவு செய்து கொள்ளட்டும். அப்ப மக்கள் வாக்களிக்க போறது இல்லைல்ல. மக்கள் வாக்களித்து பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது அல்ல, பாஜகவை வீழ்த்தி விட வேண்டும், அதற்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும். நாளை பிரதமராக வருவதற்கு நீங்க சொல்ற இந்தி பெல்ட் எல்லாம் நாளைக்கு பிரதமராக மம்தாவை அறிவித்து விட்டால் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி விடுவார்களா? பிரதமராக அண்ணன் ஸ்டாலின் அவர்களை அறிவித்து விட்டால் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி விடுவார்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைத்தால் அவர்கள் அந்த அதிகாரத்தை நோக்கி நகர முடியும். அப்படி ஒரு கனவு மம்தா பானர்ஜி இடத்துல இருக்கலாம். அப்படி இருந்தாலும் அது தவறில்லை என்று தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்போ உங்களுக்கு Rahul ஐ முன்னிறுத்தி பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்கு காங்கிரஸ் கட்சி தயாராக இருக்கிறதா? போன நாடாளுமன்ற தேர்தலையே நாம் பேசுவோமே. தமிழ்நாட்டில் ஒரு விழாவில் YMCAவில் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், அன்றைக்கு அவர் எதிர்கட்சி தலைவர், திமுக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் தான் சொன்னார், அடுத்து முதல் பிரதமர் வேட்பாளர் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பிரதமராக இருக்க போகிறவர் Rahul என்று தான் சொன்னார். அப்போது கூட பினராயி விஜயன் போன்ற தலைவர்கள் எல்லாம் அங்கே மேடையிலேயே இருந்தார்கள். நாராயணசாமி அன்றைக்கு முதலமைச்சர் பாண்டிச்சேரிக்கு, அவரும் மேடையிலேயே இருந்தார். காங்கிரஸ்க்கே ஒரு நெருக்கடியை தந்து விட்டார், காங்கிரஸ்குள்ளேயே அப்படி ஒரு கருத்தில்லை என்றெல்லாம் எல்லோரும் பேசினார்கள். ஆனால் முதல் முதலில்
ஃபரூக் அப்துல்லா தானே சொன்னாரு. ஃபரூக் அப்துல்லா.
ஆமா, ஃபரூக் அப்துல்லாவும் இருந்தார் அந்த மேடையில. ஃபரூக் அப்துல்லாவும் அந்த மேடையில் இருந்தார். அப்போது எல்லாரும் சொன்னார்கள், காங்கிரசுக்கு ஒரு நெருக்கடியை ஸ்டாலின் கொடுத்து விட்டார், காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே ஒரு பூசல் இருக்கிறது என்றெல்லாம் அன்றைக்கு சொன்னார்கள். நீங்க இன்னும் அறிவிக்கலையே. காங்கிரஸ் கட்சி அறிவித்ததற்கு பிறகு அப்படி ஒரு கனவோடு எல்லோரும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது தவறாக இருக்கும். ஏன்னா இந்த கூட்டணி ஒரு ஐக்கான முன்னிறுத்தி போகுது. Rahul தான் அந்த ஐக்கான். அந்த ஐக்கானுக்கு எதிராக பேசுகிறார்கள் என்று நீங்கள் சொல்லலாம். நீங்களே இன்னும் ஐக்கானை பிக்ஸ் பண்ணல. காங்கிரஸ் கட்சி பிக்ஸ் பண்ணிருச்சா, இதான் எங்களுடைய ஐக்கான், இதை நோக்கி தான் தேர்தலை நகர்த்த போறோம்னு சொல்லிடுச்சா? இல்ல. இன்னொன்று, இந்தியா கூட்டணியில் பேசி ஒருமித்த முடிவு எடுத்ததற்கு பிறகு இப்படி ஒரு பேச்சு வந்தால் நீங்கள் தவறு என்று சொல்லலாம். அப்படி ஏதாவது பேச்சு நடத்தி முடிவெடுக்கப்பட்டிருக்கிறதா? இல்ல. அதனால் தான் நான் திரும்ப திரும்ப பதிவு செய்யறேன், காங்கிரஸ் வர வேண்டும் என்பது அல்ல இந்த தேர்தல், பாரதிய ஜனதா கட்சி வரக்கூடாது என்பதுதான் இந்த தேர்தல். வாக்குகளை ஒருமுகப்படுத்துகிற வேலையை இப்போது செய்கிறோம். தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும்? பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மை பெற்ற ஆட்சி அதிகாரத்துக்கு வரல சார். எண்ணிக்கையில் வேண்டுமானால் பெரும்பான்மையாக இருக்கலாம். விகிதாச்சார அடிப்படையில் பாஜக வரக்கூடாது என்று வாக்களித்தவர்கள் தான் அதிகம். அப்படி பார்த்தால் பாஜக வேண்டாம் என்று சொல்கிறவர்கள் தான் இந்தியாவில் அதிகம் இருக்கிறார்கள். அந்த வாக்கை ஒருமுகப்படுத்த வேண்டும். இந்த தேர்தல் முறை அத்தகைய முறையாக இருக்கிற காரணத்தால் இந்த வேலையை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. விகிதாச்சார தேர்தலாக இருந்தால் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தன்னியல்பாகவே களத்திலிருந்து வெளியேறிவிடும். ஆனால் அப்படி ஒரு சூழல் இல்லை. எனவே ஒருமுகப்படுத்துகிற வேலையை செய்வோம் என்றுதான் இப்போது நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பணி பிரதானமான பணி. இப்போது இந்தி பேசுகிற மாநிலம், இந்தி பேசாத மாநிலம் என்றெல்லாம் தேர்தல் கணக்கை இப்போது கொள்ள முடியாது. எல்லோரும் சேர்ந்து வாருங்கள்.
பாரதிய ஜனதா கட்சியை விரட்டுவோம். அதிகாரம் மதச்சார்பற்ற கைகளுக்கு வரட்டும். நல்லா கவனிச்சுக்கங்க, அதிகாரம் மதச்சார்பற்ற கைகளுக்கு வரட்டும். அந்த மதச்சார்பற்ற கரம் என்பது யாருடைய கரமாக வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டுமே. காங்கிரஸ் என்ன சோல் ப்ரொப்பரேட்டரா? நான் தான் வந்து மதச்சார்பற்ற கரத்துக்கு சொந்தக்காரர், என்னிடம் மட்டும்தான் அந்த தீபம் இருக்கிறது, நான் தான் உயர பிடித்து ஒளியேற்றுவேன் என்று காங்கிரஸ் மட்டும் சொல்லிவிட முடியுமா? சொல்லிவிட முடியாது. அதற்கான தகுதியை காங்கிரஸ் இழந்து விட்டது. மெல்ல மெல்ல காங்கிரஸ் சரிந்து கொண்டே இருக்கிறது. காங்கிரஸ் இப்போது தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு இந்தியா கூட்டணியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்னு அவர்களுக்கு வேண்டுகோளாவே வைப்போம் நம்ம.
ஆனால் காங்கிரஸ் அல்லாத பிரதமர்களை இந்தியா கண்டிருக்கிறது. பாஜகவும் அல்லாத காங்கிரஸும் அல்லாத பிரதமர்கள், மொரார்ஜி தேசாயாக இருக்கட்டும், சரண் சிங்காக இருக்கட்டும், ஐகே குஜரால் அவர்களாக இருக்கட்டும், தேவ கவுடா அவர்களாக இருக்கட்டும், நமது தமிழ்நாட்டின் பெருமரியாதைக்குரிய சமூக நீதி காவலர் விபி சிங் அவர்களாக இருக்கட்டும், யாருமே எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் 1.5 ஆண்டுகளை கடக்க முடியலையே. அப்படி ஒரு சூழல் இருக்கே, அப்படி ஒரு தன்மை இந்தியாவில் இருக்கே, அந்த நிலை மாறும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இந்த தேர்தலில் மாறும் சார். ஏன்னு நான் ஒரு கணக்கு சொல்றேன், நீங்க கேளுங்க. விபி சிங் அவர்கள் அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பு இந்தியாவுக்கு இப்படி ஒரு நெருக்கடி நிலை ஏற்படவில்லை. தேவகவுடா பிரதமராக வருவதற்கு முன்பு இந்தியாவுக்கு இப்படி ஒரு நெருக்கடி நிலை ஏற்படவில்லை. ஐ.கே. குஜரால் பிரதமராக வருவதற்கு முன்பு இந்தியாவுக்கு இப்படி ஒரு நெருக்கடி நிலை ஏற்படவில்லை. ஜனநாயகத்தில் யுத்தம் இருந்தது, ஜனநாயகத்துக்கே யுத்தம் இல்லை. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ ஜனநாயகத்துக்கே யுத்தம் நடக்கிறது. 10 ஆண்டு காலம் இந்தியாவினுடைய அடிப்படை கோட்பாடுகளை தகர்த்து விட்டார்கள். 10 ஆண்டு காலம் இதுவரை இந்தியா சந்திக்காத நெருக்கடிகளை எல்லாம் சந்தித்து விட்டது. மதச்சார்பின்மையா அதை உடனே நீக்கிவிட வேண்டும். வேற்றுமையில் ஒற்றுமையா அதை உடனே நீக்கிவிட வேண்டும். இந்தியாவினுடைய தனித்தன்மை என்று எதையெல்லாம் நாம் உலக நாடுகளில் பேசினோமோ, எதையெல்லாம் மார்புயர்த்தி நாம் பேசினோமோ, இந்தியன் என்று சொல்வதற்கு எதையெல்லாம் நாம் பெருமையாக பயன்படுத்தினோமோ, அதையெல்லாம் அடியோடு வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தி விட்டார்கள். அதன் பிறகு இப்போது உயிர் பெற்று நாம் வந்திருக்கிறோம். எனவே இனிமேல் வரக்கூடிய தலைவர்களுக்கும் சரி, இனிமேல் அதிகாரத்தை நோக்கி நகரக்கூடிய கட்சிகளுக்கும் அந்த ஒரு கடமைப்பாடு, அந்த ஒரு பொறுப்புணர்வு நிச்சயமாக இருக்கும். எனவே இனிமேல் அது மாதிரியான ஒரு வாய்ப்புகள் நடக்காது. வேண்டுமானால் ஒரு 5 ஆண்டுகளில் இந்தியாவை மீண்டும் சீர்தூக்கி நிறுத்திவிட்டதற்கு பிறகு அடுத்த தேர்தலில் வேண்டுமானால் நீங்கள் சொல்வது போல காங்கிரஸ் அல்லாத ஒரு கூட்டணி அமைந்து அல்லது காங்கிரஸ் இல்லாத ஒரு பிரதமர் வந்தால் அப்போது வேண்டுமானால் அதிகாரத்தில் உங்களுக்கு வந்து பகிர்மானத்தில் தகராறுகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாமே தவிர இப்ப இந்த 10 ஆண்டுகளா சந்திச்சிருக்கோம். ஏன்னா நெருக்கடி சந்திச்சிருக்கோம் சார். வெயிலுக்கு தான் நிழலினுடைய அருமை தெரியும், வெயிலுக்கு தான் குளிரினுடைய அருமை தெரியும். அது மாதிரி இப்ப இந்த 10 ஆண்டுகளா நெருக்கடியில அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சில இருந்திருக்கோம். இப்ப அப்ப ஒரு சுதந்திரமான ஆட்சி வருகிற போது அந்த சுதந்திர காற்றை ஒரு 5 ஆண்டுகள் முழுமையாக சுவாசிப்போம் என்கின்ற எண்ணம் தலைவர்களிடத்துல இருக்கும்ல. நிச்சயமாக அப்படித்தான் அந்த தலைவர்கள் இப்போது சேர்ந்திருக்கிறார்கள்.
அதனால் இனிமேல் ஒரு முறை அப்படி அமைந்தால் ஐயோ முன்னாடி மாதிரி எல்லாம் உதாரணம் ஆகி போகும், இந்தியாவுல வந்து ஒரு நிலையற்ற அரசு அமைஞ்சு விடும், அது இந்தியாவையே சீர்குலைச்சு, இனிமேல் இந்தியாவை சீர்குலைக்கிறதுக்கு என்ன இருக்கு? 10 ஆண்டுகளா எல்லாத்தையும் சீர்குலைச்சாச்சு. இனிமே இந்தியாவை முடித்து கட்டுவதற்கு என்ன இருக்கு? 10 ஆண்டுகளாக முடித்து கட்டியாச்சு. இனிமேல் ஏவிலிருந்து தான் தொடங்குகிறோம், ஆவிலிருந்து தான் தொடங்குகிறோம். அதனால எந்த பிரச்சனையும் இனிமேல் எழாது. இந்த முறை காங்கிரஸ் அல்லாத பிரதமர் வந்தாலும் 5 ஆண்டுகளை அவர் நிறைவு செய்வார். நிச்சயமாக நிறைவு செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது.
இந்தியா கூட்டணி பலம் பெறுகிறதா பலம் இழக்கிறதா என்ன என்ற அடிப்படையில் உங்களை கேள்வியை தொடங்கினேன். நீங்கள் இந்தியாவினுடைய வரலாறு, இந்தியா இப்போது வலிமையாக இருக்கிறதா, இந்தியா வலிமையாக என்னெல்லாம் செய்ய வேண்டும், இதுவரை நடக்காத அரசியல் மாற்றங்கள், அரசியல் காட்சிகள்லாம் அந்த மரபை உடைத்து மாற்றம் வரும் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் 2024 கிளைமேக்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. சதுரங்க ஆட்டத்தில் என்னென்ன காய் நகர்த்தல்கள் வரப்போகுதுன்னு தெரியல. மோடியா யோகியா, இங்கே Rahul ஆ மம்தாவா, ஏன் நிதிஷ்குமார் கூட மீண்டும் தலை தூக்கலாம். சரத்பவார் கொஞ்சம் வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன், அவர் கொஞ்சம் தொடக்கத்திலேயே அதுலேருந்து விலகிட்டார். அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி லாலு பிரசாத் பையனுக்கு கூட வாய்ப்பு கிடைக்கலாம். ஸ்டாலின் ஒரு மிகப்பெரிய வலிமையான தலைவராக இந்தியா கூட்டணியில் தொடக்கத்திலேருந்தே இருக்கிறாரு. ஸோ என்ன நடக்குங்கிறத நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். அந்த விதத்தில் இந்த மம்தாவை உருவாக்கியிருக்கக்கூடிய இந்த புகைச்சல் எப்படியாக அமையும், இதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்தியா கூட்டணியில் உள்ள அனைவருக்குமே நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக பல்வேறு செய்திகளை எடுத்து சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.